ஐயா, இப்போ ஒரு சில தினங்களுக்கு முன்னாடி பார்த்துருப்பீங்க, ஜீவன் ராஜன் சொல்லிட்டு ஒரு பட்டமளிப்பு விழாவில் ஆளுநர் இருக்காரு, பட்டம் தர்றாரு, அதை வாங்காம பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு பேராசிரியர்கிட்ட வாங்கிட்டு போறாங்க. புறக்கணிக்க திமுக திட்டமிட்டு அனுப்பிய பெண்மணி தான் அந்த ஜீவன் ராஜனா?
திமுக புறக்கணிக்கிறதா இருந்தால் அந்த ஆளை அந்த அந்த கவர்னரை வந்து அந்த நிகழ்ச்சிக்கே வந்து நாங்கள் அனுமதிச்சிருக்க மாட்டோம்.
நீங்க தான் நேரடியாக எதுவும் பண்ண மாட்டீங்களே, பண்ண மாட்டீங்களே.
நேரடியாக. ஆமாம்
சீமானுக்கு விஜயலட்சுமி வச்சு தூண்டுவீங்க, அது மாதிரி இங்க எப்படி ஆளுநரையும் பெண்களை எல்லாமே பெண்களை வைத்து தான் வீழ்த்துவீங்களா? இதுதான் திமுகவின் நிலைப்பாடா?
ஆமாம்.
வெட்கம் இல்லையா இப்படி திமுக சொல்ல?
என்ன வெக்கம், என்ன வெக்கம்?
ம்,
அவன் மானமுள்ள தமிழச்சி.
யாரு தமிழச்சி வாயிலும் தமிழே வரலையே, ஆங்கிலம் மட்டும்தான் வலிந்து ஓடுகிறது.
அந்த யார் சொன்னா? ஆ, ஆங்கில க முறை கல்வியில் கற்ற பொண்ணு, அதில் என்ன தப்பு இருக்குது?
என்ன தப்பு இருக்கா?
ஆ,
தமிழ்நாட்டுக்கும் தமிழுக்கும் ஒண்ணுமே சொல்லிட்டு தமிழ்ல சொல்லணும், ஆங்கிலத்துல சொன்னா எப்படி?
ஏய் லூசா நீ, இருமொழி கொள்கை தமிழகத்தை பொறுத்த மட்டும் இருமொழி கொள்கை.
ம்
ஒரு மொழி தமிழ், மறுமொழி ஆங்கிலம், இருமொழி கொள்கை தான்.
ம்
அதனால இருமொழியில் எந்த மொழினாலும் எங்களுக்கு சம்மதமே.
ம் எங்களுக்கு மட்டும் இருமொழி, உங்களுக்கெல்லாம் மும்மொழி.
நாங்கள் மும்மொழின்னு எந்த நாயிடா நாங்கள் சொன்னோம்? அதிகாரப்பூர்வமாக நாங்கள் சொல்ல, அது அது அன்அஃபிஷியலாக யார் வேணாலும் எத்தனை மொழி வேணாலும் கற்றுக்கலாம்.
உங்க முதல்வரின் மகள்.
எனக்கு கூட அன்அஃபிஷியலாக நாலு அஞ்சு மொழி தெரியும். என் பையனுக்கு நிறைய தெரியும்.
சரி
என் பேத்தி பேரனுக்கு இன்னும் அதிகமாகவே தெரியும்.
சரி,
வெளிநாட்டு மொழிகள்லாம் கூட தெரியும். அதுக்காக அதெல்லாம் கணக்கில் எடுத்துக்க முடியுமா? நம்ம நாட்டினுடைய கொள்கை, நம் நாட்டினுடைய மொழி இருமொழி கொள்கை, தமிழ் ஆங்கிலம் இரண்டு மொழிகள் தான்.
ம் சரி, நீங்க இருமொழியோ மும்மொழியோ அதே வச்சுக்கோங்க.
ம்.
ஆளுநரை அவமதிப்பது ஒரு சட்ட திருத்த ஒரு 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 போஸ்டிங் கொடுத்தா ஒரு அரசு அங்கீகாரம் வச்சிருக்கு அவருக்கு. இப்படி அசிங்கப்படுத்துறது தவறு இல்லையா?
அவர் எந்த தேர்தலில் நின்று ஜெயிச்சு வந்தார்? இல்லை எந்த நாட்டில் வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு வந்தார்?
ம்
என்ன ஏதோ நீ போன போக்கில் ரிட்டையர் ஆன கேஸுகளையெல்லாம் காலை வீட்டில் தூங்க வேண்டிய கேஸுகளை கொண்டுட்டு வந்து எங்களுக்கு இம்சை கொடுக்கறதுக்காக இந்த ஒன்றிய அரசு எங்க
நீங்க செய்யற தவறுகளை அவர் தான் வெளிக்காட்டுறாரு.
ஆமாம், நாங்கள் பிடுங்குறோம் சவ தவறு. நீ தான் வந்து அதை ப எந்த தவறு நாங்கள் பண்ணோம்?
அடடே, தவறுகளை செய்யறது இல்லை அப்ப நீங்க. ஒன்னா ரெண்டா, ஒன்றா இரண்டா, ஓராயிரம்.
நான் ஓராயிரம் எந்த தவறும் நாங்கள் செய்யவில்லை. தவறுக்கும் எங்களுக்கும் எப்பொழுதும் சம்பந்தம் இருந்ததே இல்லை.
ம் ஆனா இது ஒரு நாகரிகமான செயல் நினைக்கிறீங்களா நீங்க?
எது
இது ஒரு நாகரிகமான செயலா? அப்படி கல்வி பயிலும் இடத்துல அரசியல் திமுகவினுடைய.
எது நாகரிகம்? அது அரசியல் இல்லை. அந்த அம்மா டிகிரி சர்டிஃபிகேட்டு வாங்குறாங்க.
ம்
அவங்க க கஷ்டப்பட்டு அவங்க படித்து அவங்க அந்த யூனிவர்சிட்டியில் ப ம மனோன்மணியம் பல்கலைக்கழகத்தில் வாங்குறாங்க.
சரி சரி,
அதை இவர் கையால் வாங்க. ஏன்னா இவர் ஒரு தவறான நபர். இவர் கை அவர் என்ன தவறு?
என்ன தவறு பண்ணிட்டார் இவரு? இவர் மீது ஊழல் குற்றச்சாட்டு இருக்கா? இவர் கற்பழிப்பு பண்ணாரா?
அவன் அவன் இங்க பாரு, இவர் மேல குற்றச்சாட்டுன்னா இவர் இந்த நாட்டுல நம்ம கல்வியவே தவறா பேசுறாரு.
இவர் எது சொல்லுங்க, இவர் மேல என்ன குற்றச்சாட்டு சொல்லுங்க, ஒரு குற்றச்சாட்டு. என்ன தவறா பேசினாரு?
என்ன பேசுனாரு?
ஆமா, நீங்க விடுதலை போராட்டத்தில் ஈடுபட்டது யாருன்னு கேட்டா நமக்கு முன்னாடி போராடின மிகப்பெரிய வீராங்கனைகள்லாம் இங்க இருக்குது, அதெல்லாம் சொல்ல மாட்டீங்க. மிகப்பெரிய வீரர்கள் இருக்காங்க, மதுரை மருது சகோதரர்கள் இருக்காங்க, அதெல்லாம் சொல்ல மாட்டீங்க. பெரியார் பண்ணாரு, அப்புறம் கலைஞர் பண்ணாரு, இவங்க தான் நீங்க சுதந்திரப்பட்ட வீரர்களா கொண்டு வந்து சித்தரிக்கிறீங்க. அப்புறம் கேட்கத்தான் செய்வாரு.
ஏய் லூசு, பெரியார் வந்து விடுதலை போரா போடுறதுக்கு எதிர்ப்பு, புரிஞ்சுக்கோ.
ஆனா நீங்க அப்படித்தானே எங்கள்ட்ட காமிச்சு வச்சிருக்கீங்க.
அதெல்லாம் நாங்க எதிர்ப்பு, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை.
பள்ளி பாட புத்தகங்கள்ல யாரு இருக்கு விடுதலை போராட்ட வீரர்கள்ல?
விடுதலைக்கு இங்க பாரு, விடுதலைக்கு டே லூசாடா நீ, லூசா நீ.
மருது சகோதரர்களை பத்தி இருக்கா? புலித்தேவன் பத்தி இருக்கா? நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுங்க. கேட்ட கேள்விக்கு பதில்.
இங்க பாரு, கேட்ட கேள்வி நீ கேட்க வேண்டிய கேள்வியை முறையா கேளு.
இதைத்தான் ஆளுநர் கேட்டார்.
என்ன கேட்டார் புடுங்கினாரு?
தமிழ்நாட்டுல பாட புத்தகங்களை இப்படி வச்சிருக்கீங்க, வரலாற்றை மறைக்கிறீங்கன்னு சொல்றாரு.
என்ன வரலாற்று? ஏண்டா எத்தனை பேத்துக்குடா வடநாட்டில் இருக்கவனுக்கு வீரபாண்டிய கட்டபொம்மனை தெரியும்?
ம்,
எத்தனை பேத்துக்கு இங்க இருக்கக்கூடிய நம்ம இவரை தெரியும்? நம்ம அவர் தான் நம்ம அந்த இதுல நிக்கிறாரு, சிலையா நிக்கிறாருல எக்மோர்ல.
எவர சிலையா தான் நிப்பார். அதான் சொல்றேன், சிலையாக மட்டும்தான் பேர் வரலையே வாயில இருந்து.
ஏ இருடா, மருது சகோதரர்களும் சரி, ராணி மங்கம்மாளும் சரி, ராணி மங்கம்மாள் விடுதலைக்கு போராடினவங்க தான்.
ஆஹ், வேலுநாச்சியார் யாரு?
வேலு நாச்சியாரு, அதான் மருது சகோதரர்கள், வேலு நாச்சியாரு.
ஆஹ், புலித்தேவன் யாரு?
அதுக்கப்புறம் நம்ம இவர் இப்போ ஏய் ஆந்திரால ஆந்திரால நேற்று என்ன பண்ணியிருக்கான் தெரியுமா? மருது சகோதரர்களுக்கு முழு உருவ சிலை நேற்று திறப்பு விழா.
ம், அங்க எங்க சில தமிழர்கள் இருந்திருப்பாங்க, கொண்டு வச்சிருப்பாங்க.
ஏ நான் எப்படியோ ஆந்திரால திறந்திருக்கானா இல்லையா?
ஆஹ், நான் தமிழன் மெல்ல மெல்ல எல்லா இடங்களையும் செல்கிறான்.
இதை இதெல்லாம் இதெல்லாம் பாட புஸ்தகத்துல வச்சிருக்கானா நம்ம பாட புஸ்தகம்?
யார் வச்சா?
ஏடா இங்க நம்ம நாட்டுல இருந்த எத்தனை வீரர்கள் மறைக்கப்பட்டாங்க, எவ்வளவு பேர் தியாகி.
நீங்க தான் மறைச்சீங்க.
யார் ம ஏ லூசு, நம்ம இங்க இல்லடா.
தமிழ்நாட்டுல தமிழ் பாட புத்தகங்களை நீங்க தானே மறைச்சீங்க.
இப்போ நீ இப்போ மகாத்மா காந்தி, இப்போ காமராஜர், இவங்களை தவிர வேற யாராவது இங்க வெளியில தெரியுமா சுதந்திர போராட்ட வீரர்னு தமிழகத்துல தெரியுமா உங்களுக்கு?
தெரியல. ஏன் காரணம்?
எங்க எங்க தா எங்க தகப்பனாரே சுதந்திர போராட்ட வீரர், ஒன்பது ஆண்டுகள் சிறையில இருந்திருக்காரு.
நான் அதெல்லாம் கேட்கலையா.
எத்தனை பேத்துக்கு தெரியும்?
தமிழ்நாட்டுல தமிழ்நாட்டுல நீங்க சொன்ன மாதிரி வட வடநாட்டுல இருக்கவங்க பேர்லாம் வந்துச்சு இல்ல, இங்க தமிழ்நாட்டை சேர்ந்தவங்களுடைய பெயர் ஏன் வரல?
ஆ ஆ அது அந்த ஒன்றிய அரசு, ஒன்றிய அரசு பண்றவல்ல நம்ம பாட.
ஒன்றிய அரசு சொல்லக்கூடாது. அறுபது ஆண்டுகளும் இங்க ஆட்சி செய்யறது யாரு? இதைத்தான் ஆளுநர் இதை சுட்டி காட்டினாரு.
இங்க பாரு, நம்ம இங்க இருக்கக்கூடியதுல நம்ம தமிழகத்துல நம்ம வந்து வீரபாண்டிய கட்டபொம்மனை, மருது சகோதரர்களை, வேலு நாச்சியாரை, இதெல்லாம் நம்ம பெருமையா தான் பேசுறோம், புரியுதா?
பெருமையா தான் பேசுறோம், வெளியே காட்ட மாட்டோமே.
ஆமா, என் வெளியில காட்டாம எப்படி?
நான்லாம் பள்ளிக்கூடம் நான்லாம் பள்ளிக்கூடம் படிக்கும் போது எனக்கு தெரியவே, இவங்கெல்லாம் யாருன்னு எனக்கு தெரியாது.
யா பள்ளிக்கூடத்துல எதுக்கு, பள்ளிக்கூட பாடத்துல எதுக்கு வைப்பாங்க? ஒன்
விடுதலை போராட்ட வீரர்களின் பெயர்கள் சமூக அறிவியல் புத்தகங்கள் வர வேண்டாமா?
அது அது ஒன்று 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 தான் வரும், ஒரு வாக்குக்கு அதெல்லாம் வந்துச்சு.
ஒன்னொன்னு கூட வரலையே.
நீ
என் தமிழ்நாட்டு சிங்கங்களின் பெயர்கள் ஒண்ணு கூட வரலையே. எல்லாம் வடமொழியில இருந்து தானே வந்தது. அதுக்கு காரணம் யாரு? இங்க யாரு ஆட்சி செஞ்சது? திமுகவும் அதிமுகவும் தானே மாறி மாறி ஆட்சி செஞ்சது.
ஏ இந்தடா அதெல்லாம் இல்லை. பகத் சிங் பேர் வருதுன்னு சொன்னால் கப்பலோட்டிய தமிழன் பேர் வரும், பாரதி பேர் வரும்.
ம், பாரதியார் தமிழ் படத்துல வந்தாரு, எங்களுக்கு கவிதைகள் சொன்னாரு.
அதே மாதிரி
ஆஹ், அவங்க என்ன தியாகம் பண்ணாங்க சுதந்திர போராட்டத்துக்கு நீங்க சொல்லவே இல்லையே
அவருக்கு சுதந்திர போராட்ட வீரர் தான். டேய் அதெல்லாம் சொல்லியிருக்குடா, சொல்லாம நாங்கெல்லாம்
ஐயா. தமிழக தமிழக பாட புத்தகங்களில் நீங்கள் தமிழ்நாட்டின் விடுதலை போராட்ட வீரர்களை புறக்கணிச்சீங்க. இது யாராலையும் மறுக்க முடியாது. ஆளுநர் சுட்டி காட்டினாரு, உங்களுக்கு கோவம் வந்துருச்சு. இப்படி பெண்களை வச்சு இப்படி நெட்டு கட்டுறீங்களே, நல்லா இருக்கா உங்களுக்கு இது?
ஆமா பெண்களை வச்சு நாங்களாடா களி கூட்டி கொடுக்குற பரம்பரை அந்த டெல்லிக்கார டெல்லி பரம்பரை.
யாரு இது தவறு இல்லையா?
அவங்கள போய் கேளு, என்ன தர என்ன பேசலாமா?
இது இப்படி பேசலாமா? இன்னைக்கு என்ன நாள் இது?
ஆ சுதந்திர நாடு, இந்த இந்த சுதந்திர அந்த ஆளு ஒரு ஃப்ராடு, ஒரு ஃப்ராடு தேர்தலில் பூரா பொய்யான பரப்புரைகளை பண்ணி பொய்யான ஆதார் ஆதாரம் தான் இப்ப சுப்ரீம் கோர்ட் கேட்குதுல, தேர்தல் ஆணையம் கொடுக்க மறுக்கிறான்ல, அது கொடுக்கட்டும்.
இந்தியாவுல வந்துட்டு ஒரு டெல்லி தலைநகரத்தை பார்த்து ஆதாரம் இருக்கா? ஆதாரம் அது கொடுக்கும், அது அது ஆதாரம் கொடுக்கும், தேர்தல் ஆணையம் கொடுக்கும்.
ஏய் ஏண்டா ஒரு வீட்டுல இங்க பாரு, ஊப்பியில நல்லா கேட்டுக்கோ, ஒரு ஊப்பியில அந்த ஆளுக்கு வயசு நாற்பத்தஞ்சு வயசு, அறுபது வயசுல மகனா, நாற்பது குழந்தைகளாம், ஏன்னா கடைசி குழந்தைக்கு வந்து இருபத்தேழு வயசாம்.
ம் சரி,
பார்த்தா இப்படி எல்லாம் ஃப்ராடு பண்றாங்க. என்ன பேசுற, என்ன பண்றது யாரு?
பண்றது யாரு? பண்றது யாருன்னு கேட்டேன்.
ஒன்றிய அரசு தான் பண்ணிருக்கு, தேர்தல் கமிஷன் அவன் கண்ட்ரோல்ல இருக்கு.
ஐயா, உங்க வரலாறு எடுத்தா வரலாறு ரொம்ப ரொம்ப மட்டமாய் போயிடும்.
ஏ சும்மா இருடா, இப்படி இந்த மிரட்டல் மசரெல்லாம் எங்கள்கிட்ட வச்சுக்காத.
சோனியா காந்தி, இருங்க இருங்க, சோனியா காந்தி குடியுரிமையே வாங்காம ஓட்டு போடலாம், அது உங்க கண்ணுக்கு தெரியாது, அந்த ஊழல் கண்ணுக்கு தெரியாது.
யார் டேய், இரட்டை குடியுரிமை சட்டம் இன்னும் ஒண்ணு இருக்கு தெரியுமா?
அந்த அந்த குடியுரிமை வாங்கணும் ஃபர்ஸ்ட்.
அதெல்லாம் இருக்கு, அதெல்லாம் இங்க பாரு, அப்படி குடி
குடியுரிமை வாங்கிட்டு நீங்க ஓட்டு போடணும். ஆஹ் கொளத்தூர்ல ஸ்டாலின் அவர்கள் என்ன தொகுதியில பத்தொன்பதாயிரம் ஓட்டு சந்தேகத்துக்கு இடமடிக்கல வகையில இருக்கு, ஒன்பதாயிரம் ஓட்டு கள்ள ஓட்டு போட்டிருக்கான்னு அமைச்சரே சொல்றாரு, மத்திய அமைச்சர்.
டே இருடா, மத்திய அமைச்சர் புடுங்குறான்னா தேர்தல் கமிஷன் அவன் கண்ட்ரோல்ரா, அவன் அவன் கண்ட்ரோல்ல தான் இருக்கு.
எங்க போவீங்க? ஆஹ் மத்திய அமைச்சர் மட்டும் பேச முடியல உங்களுக்கு, இந்த அமைச்சரை பேசுங்களேன்.
நான் எங்க கண்ட்ரோல் இல்ல, தேர்தல் கமிஷன் யார் கண்ட்ரோல்ல இருக்கு?
தமிழ்நாடு தமிழ்நாடு தேர்தல் ஆணையம் அவங்க கண்ட்ரோல்ல இருக்கா?
ஆமா, தமிழ்நாடு இங்க பாரு, ஏ லூசு போல சும்மா இந்த மாதிரி தான் பேசாத.
நீங்க தானே ஆட்டி வைக்கிறதே இங்க. ஆஹ் ஐயா ஐயா உண்மை இதுதான்.
இங்க பாரு, பஞ்சாயத்து எலெக்ஷன் தான் தமிழ்நாடு அரசு கண்ட்ரோல், புரிஞ்சுக்கோங்க.
ஆஹ் தமிழ்நாடு இங்க இருந்து ஓட்டர் லிஸ்ட்ல யார் அனுப்புறது?
எது
ஓட்டர் லிஸ்ட் ரெடி எடுத்து ரெடி பண்றது யாரு? கொடுக்கறது யாரு?
எல்லாமே தேர்தல் கமிஷன்.
தேர்தல் கமிஷன் யார் கண்ட்ரோல்ல இருக்கு இங்க?
இங்க டே ஏ அப்ப அதெல்லாம் முட்டாள்தனமா பேசாத, இதெல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசாத.
ஐயா, தமிழ்நாடு தேர்தல் ஆணையம் என்ன கொடுக்குதோ அதை தான் அவங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்க. யாரு பேசுறாங்க?
நான் அதுல இருந்தவன், எனக்கு தெரியும் என்ன சட்டம்.
உங்களுக்கு மட்டும் தான் எல்லாமே தெரியும். உங்களுக்கு தான் இந்த தமிழ்நாட்டுல என்ன நடக்குதுன்னு உங்களுக்கு மட்டும் தான் தெரியும்.
ஆமா, இங்க பாரு, ஒன்றியத்தினுடைய கண்ட்ரோல் தான் தேர்தல் கமிஷன், புரிஞ்சுக்கோ. அது எல்லா மாநிலத்திலையும் இருக்கக்கூடிய.
இப்ப தமிழ்நாடு மத்திய அரசு கண்ட்ரோல்ல தான், நீங்க கண்ட்ரோல்ல இருக்கலையே, நீங்க ஒழுங்கா செயல்படலையே.
நாங்க என்ன மயிருக்குடா அவன் கண்ட்ரோல்ல இருக்கணும்?
ஆஹ் இல்ல கொஞ்சம் கூட ஒரு நாகரிகம் வேண்டாமா?
திருட்டு பயில என்ன நாகரிகம்?
கல்வி பயிலக்கூடிய இடத்துல கொண்டு போய் அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அது ஒரு பெண்மணியை வச்சு, அந்த பெண்ணோட கணவர் யாருன்னு கேட்டா கடைசியா திமுக மாநகரோட செயல துணை செயலாளரா.
ஆ ஏ
என்னது இது?
ஆமா, நாங்க திமுக தான், அந்த பொண்ணே திமுக திக தான், அதனால உனக்கு என்ன வலிக்குது?
நாளைக்கு ஸ்டாலின் போவார் இது மாதிரி ஏதாவது கல்லூரிக்கு, அங்க இது மாதிரி ஸ்டாலினை ரிவெஞ்ச் பண்ணி அனுப்பி விட்டா என்ன பண்ணுவீங்க?
பண்ணிட்டோம், பண்ணட்டும்டா.
ஆஹ் நீங்க பண்ற அட்டூழியத்துக்கு எங்க பார்த்தாலும் கொலை கொள்ளை கற்பழிப்பு நடக்குது, பெண்கள் இருக்க வராதீங்கன்னு சொன்னா உங்களுக்கு எப்படி இருக்கும்?
இங்க பாரு, கற்பழிப்பு கற்பழிப்புன்னு பேசுனீங்கன்னா தப்பா போயிடும். எந்த பொண்ணு எவன்டா கற்பழிச்சு பலாத்காரம் எங்கடா நடந்துச்சு?
பலாத்காரம் சொல்லவா? எங்க நடந்துச்சா?
எங்கேயோ ஒண்ணு அத்தி பூத்தா போல.
அண்ணா யூனிவர்சிட்டிலையும் அண்ணா அத்தி பூத்துச்சா?
ஆமாடா, ஒரு எட்டு கோடி மக்கள் வாழ்ற நாட்டுல எத்தனை பேரு எத்தனை பேரு
பேப்பர் எடுங்களேன், ஒரே நிமிஷம் இருங்க இருங்க இருங்க. உங்களுக்கு உங்களுக்கு என்ன நியூஸ் பேப்பர் பிடிக்கும்? உங்களுக்கு என்ன நியூஸ் பேப்பர் பிடிக்கும்? எடுத்து படிங்க.
எடுத்து நீ படி.
ஒரு நாளைக்கு பத்து ரேப்பு நடக்குது தமிழ்நாட்டுக்குள்ள.
அப்படியா?
ஆஹ்
அப்ப நீ தான் இதுக்கெல்லாம் வாத்தியார் போல இருக்கு, உன்னைய தான் பிடிக்கணும் போத.
நானும் தோண்டி ஒரு நான் திமுக காரன் இல்லையா? ஆஹ்
இல்லடா, நீ தான் வாத்தியாரு, நாங்க திமுக காரன் பண்ணல, இத பண்றது பூரா உன் ஆளு தான் பூரா.
ஆஹ் இல்ல பத்து பத்து கற்பழிப்பு நடக்குதுனால அஞ்சு திமுக சம்பந்தப்பட்டிருக்கு.
இங்க பாரு, எல்லாம் பாரதிய ஜனதா கட்சிக்காரன் தான், இதுல பாதி பேர் இருக்கான்.
கற்பழிப்பு பண்றது, காரை விட்டு ஏத்துறது,
இதெல்லாம் பாரதிய ஜனதா தான்.
ஆஹ் காரை விட்டு ஏத்துறது பாரதிய ஜனதா கட்சி.
ஆமாடா, நாலு பேர் அன்னைக்கு கூட்டம் நடக்கும்போது நாலு பேரை ஸ்பாட்லயே ஒரு மந்திரியுடைய மகன் ஏத்தி கொண்டானே, அதெல்லாம் மறந்து போச்சா உங்களுக்கு?
இங்க திமுக ஒரு கவுன்சிலரோட பேரன் காரை விட்டு ஏத்தி கொண்டானே,
இங்க பாரு, வழக்க இங்க வழக்கு நடக்குது இல்ல, அவன் வந்து ஓவர் ஸ்பீட்ல போய் பண்ணிட்டாங்கிறது குற்றச்சாட்டு.
நீங்க சொன்ன நானும் சொல்றேன் பதிலுக்கு பதில். எங்க அதே மாதிரி அங்கேயும் ஓவர் ஸ்பீட்ல என்ன பண்ணுவீங்க?
ஓவர் ஸ்பீட்ல ஒரு கூட்டம் நடக்கும்போது கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் பேர் உட்காந்துருக்க இடத்துல இவன் போய் காரை ஓட்டி போய் கொல்வானா?
ஆஹ் நீங்க கொண்டா அது வந்து தவறு, இது தவறுதலா நடந்தது, இதெல்லாம் வந்து திட்டமிட்ட கொலை.
இங்க பாரு, அது திட்டமிட்ட கொலை, இது வந்து தவறா நடந்தது, இது வழக்கு பதிவு செய்யப்பட்டது, அதுவும் வழக்கு செய்யப்பட்டது.
ஐயா நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுங்க. இது நீங்க எங்கெங்கேயோ போகாதீங்க.